அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மீனம் ராசிக்கு 2026 ல் துணையால் வந்த துன்பம் நீங்கும் என்றே சொல்லலாம். இந்த தலைப்புல நம்ம பார்க்க போறோம். இந்த 2025 24 இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் இந்த ரிலேஷன்ஷிப் விஷயத்தை தான் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு நிலையில அது யார் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னாக்க பொருத்தம் இல்லாம திருமணம் செஞ்சவங்க, அல்லது இந்த நேரத்துல சில பேருக்குள்ள திருமணத்துக்கு மீறிய ஒரு உறவு, அல்லது ஏதோ ஒரு எதிர்பாலினுடைய நட்பு, மூணாவது நபர்களால தேர்ட் பர்சன் இன்டர்ஃபியர் ஃபேமிலியில, இதனால குடும்ப வாழ்க்கையில பிரிவினைகள் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதுல பொருத்தம் இல்லை, ரெண்டு பேருக்குமே தோஷம் இருக்குன்னாக்க பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, வழக்குகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்படி சில பேருக்கு தொழில் காரணமாக பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, சில பேருக்கு ஒரே வீட்டுல இருந்தா கூட தனித்தனியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். கடந்த 2 வருஷத்துல ரிலேஷன்ஷிப் விஷயத்துலதான் பாதிப்புகள். இந்த பாதிப்பு 2026 ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு நீங்க போகுது. இது ஒரு பொது பலனாதான் சொல்றேன். இந்த முடிவு என்பது உங்க ஜாதகத்தின் அடிப்படையிலேயே ஒரு நல்ல முடிவாக கிடைக்கும். அதுதான் 2026. இந்த ராசியாதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி குரு பகவான் 4ஆம் பாவகத்திலிருந்து வக்ரம் பெற்று இருக்கு. 10ஆம் பாவகத்துக்கும் பார்வை இருக்கு, குரு பார்வை. அதே போல வக்ர குரு எந்த மாதிரி நன்மை கொடுக்கும்னாக்க 4ஆம் இடத்துல இருந்து பகை வீட்டுல நேர் வலுவோடு இருக்கிறத விட வக்ரம் பெறறதுனால தொழில் வேலையில ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கறீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். அதே போல புதிய வாய்ப்புகளை தேடக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு இடமாற்ற சிந்தனைகள் இருக்கும். வேலையில இடமாற்றம் செய்யலாமான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. தேடினீங்கன்னா மார்ச்சுக்குள்ள இந்த வக்கர காலத்துக்குள்ள கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சோ அந்த மார்ச் மாசம் வரலும் ஒரு பெரிய அளவுக்கு துன்பம் கிடையாது. ஆனாலும் சனி ராசிலேயே இருக்கு இல்லையா? இந்த சனி ராசிலேயே இருந்து மீண்டும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரப்போகுது ஜனவரியில இருந்து. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு நிலையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரிவுகள், பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். நட்புகள் வகையில கூட ஏமாற்றங்கள், துரோகங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது ரேவதி நட்சத்திரத்துக்குமே பொருந்தும். ரேவதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே ஏறத்தாழ இந்த ஜூன் மாசம் வரலும் பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள் தொடரதான் செய்யும். இந்த நேரத்துல நீங்க யாரையாவது நம்பி பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா அந்த பணத்தை வாங்க முடியாது, கொடுத்தா வாங்க முடியாது. கணவன் மனைவி உறவு நிலையில ஒன்னாவே இருக்கக்கூடியவர்கள் பொருத்தமெல்லாம் இருக்கு அப்படின்னா கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கொஞ்சம் வாக்குவாதங்கள் போன்றவையும் வந்து போகும். ஆனாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது பொருத்தம் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்றேன். பொருத்தம் இல்லாம இருந்து பிரிந்திருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுமா அப்படின்னாக்க அது வந்து தோஷங்கள் இருக்கு அப்படின்னா சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படாது. 2026ல ஒரு முதல் ஒரு 3 மாசம் வந்து வேலை விஷயமா நல்ல மாற்றத்தை செய்யலாம். புதிய வாய்ப்பு தேடுறீங்கன்னா கூட வாய்ப்பு கிடைச்சிரும். மேலும் பொருளாதார ரீதியா ஒரு ஏற்றம் இருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பிள்ளைகள் வகையில கவலைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சில விஷயங்கள்லாம் தடைகளாகவும் இருக்கும். புத்திரபாய்க்கு ட்ரை பண்றீங்கன்னா தடை இருக்கும். சில பேருக்கு திருமணம் முயற்சி பண்றீங்க, வரன் வரும், ஆனா செட் ஆகாம இழுபறியா இருந்துகிட்டு இருக்கும். இது வந்து அப் டு மே மாசம் வரலும் இப்படிதான் இருக்கு. அதே போல ஜூன் 1ஆம் தேதி குரு பகவானை பொறுத்தவரையிலும் 5ஆம் பாவகத்துல வந்து உச்சமாகிறார். 10 குடியவன் 5ஆம் இடத்துல உச்சம், ராசியாதிபதி 5ஆம் பாவகத்துல உச்சம். ஒரு திரிகோண ஸ்தானத்துல குரு பகவான் நின்று உச்சம் பெறுறது வந்து எதுலயும் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். துணிந்து சில விஷயங்கள்ல இறங்குவீங்க. உடல்நல தொந்தரவு பாதிப்பு நீங்கும். மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. இந்த சனியுடைய ஜென்ம சனியோட தாக்கத்தை குறைக்கும். அதாவது உங்களுக்கு சனி ராசியில தான் இருக்கு, ஜென்ம சனி தான். இந்த சனி வந்து ஒரு 5 மாசம் ஜனவரி டு மே மாசம் வரலும் கொஞ்சம் தாக்கத்தை கொடுத்தாலும் டென்ஷன், மன அழுத்தம், ஹெல்த் இஷ்யூஸ், அதே போல ஹார்ட் ஒர்க் பண்றது, ஃபேமிலி லைஃப், அதே போல ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்களால துன்பங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து இந்த குருவோட பார்வை சனிக்கு இருக்கு, ராசிக்கு குரு பார்வை இருக்கு. அதே போல இந்த குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துக்கும் இருக்கு. திரிகோணஸ்தானத்துக்கு இன்னொரு திரிகோணஸ்தானத்துக்கும் குருவோட பார்வை இருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முடிவுகள் காண்பீங்க. குறிப்பா துணையால் வந்த துன்பம் நீங்கும். ஏற்கனவே கணவன் மனைவிக்குள் பிரிந்திருக்கீங்க, கருத்து வேறுபாடோடு இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்துல சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது உங்க ஜாதகத்துல தோஷம் இல்லைனாக்க, தோஷம் இருந்தா என்ன ஆகும்? பிரிந்து ஏற்கனவே வழக்குகள் இருக்கும், அந்த வழக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்து மறுமணம் போன்றவை ஏற்படும். சோ அந்த வகையிலையும் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். உங்களை விட்டு விலகி போகும் ஒரு உறவு என்பது உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்களாக தான் இருப்பாங்க, அல்லது உங்களால் ஆதாயம் அடைந்துட்டு உங்களை ஏமாத்தினவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவும் சில பேருக்கு இருந்திருக்கும் கடந்த காலங்கள்ல 2024-25ல. அப்படிப்பட்ட ஒரு உறவு உங்களை விட்டு விலகி போகும். இது வந்து 2026ல ஜூன் மாசத்துல இருந்து ஏற்படும். அதாவது உங்களுக்கு தூரம் இருந்து தொல்லை கொடுத்தாலும் சரி, கூடவே இருந்து தொல்லை கொடுத்த உறவு அல்லது நட்பு அல்லது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அல்ல வந்த எதிர்ப்பாளினருடைய நட்பு, இவங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய காலகட்டமாக 2026 இருக்கும். மேலும் சில பேருக்கெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையில நிம்மதியற்ற சூழ்நிலைகளே இருந்திருக்கும், தனித்து இருப்பீங்க. வழக்குகள்லாம் முடிஞ்சு போச்சு, டிவோர்ஸ் வாங்கியாச்சு, எனக்கு மறுமணத்திற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஜூன் மாசத்துல இருந்து மறுமணத்துக்காக வரன் பாக்குறீங்கன்னா அதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல வரன் வருது, இன்னமும் திருமணம் ஆகல, 30 வயசு கடந்தும் இன்னும் மேரேஜ் ஆகல, ஆனா வரன் வருது செட் ஆகல அப்படின்றவங்களுக்கும் பொது பலனா சொல்லணும்னாக்க உங்களுக்கு திரிகோணஸ்தானத்துல குரு வந்து குருவோட பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால வியாழன் நோக்கம் வந்தது என்றே அர்த்தம். அந்த வகையில வந்து உங்க ஜாதகத்திலையும் குரு பார்வை, அந்த குரு பலம் வந்ததுன்னா உடனே கல்யாணம் ஆயிடும். பொது பலனாவும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, இது வந்து திருமணத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா கூட உங்க ஜாதகத்துல அந்த குரு பலம் வரலனா கூட அந்த எதிர்பாலினரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த வகையில புதிய காதல், புதிய நட்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு இந்த காலகட்டத்துல. அது வந்து திருமணத்துல முடியறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அதாவது உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க, உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்க தான் உங்களை விட்டு விலகுவாங்க. அதாவது கெட்டது ஒளிந்து நல்லது வரும் அப்படின்றதுதான் இந்த 2026 ஜூன் மாசத்துல இருந்து. ராசியாதிபதி பலம் பெறுறார் அப்படின்னாவே தொழில் ஸ்தானாதிபதியும் பலம் பெறுறாருன்னு அர்த்தம். அப்போ வந்து பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், சொந்தமா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். சில பேர் புதிய கிளைகளை புதிய இடங்கள்ல ஓபன் பண்ணுவீங்க. சில பேர் புதிதாக தொழில் ஆரம்பிப்பீங்க வேலையை விட்டுட்டு. சில பேர் புதிய தொழில் இந்த நேரத்துல ஆரம்பிச்சு அதை டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது கடந்த காலத்துல ஒரு ஆவரேஜா அல்லது டல்லா போயிட்டு இருந்த பிசினஸை இப்போ வந்து புதிய ஐடியாக்களை புகுத்தி மேம்படுத்துவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு கூடுதலான வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வருமானத்தை பொறுத்தவரையில ஜூன் மாசத்துல இருந்து பெட்டரா இருக்கும். உங்களுக்கு வந்து மே வரல உங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கும் பொருளாதாரம். ஆனா ஜூன் மாசத்துல இருந்து நல்லாவே இருக்கு. அதே போல இந்த குருவோட பார்வை சனிக்கு இருக்கிறதுனால இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி தான் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டம். அந்த ஜென்ம சனியோட தாக்கம் வந்து ஜூன் மாசத்துல இருந்து பெரிதாக இருக்காது. அதாவது தேவையில்லாம உடம்பு சரியில்லாம போடுறது, மன அழுத்தம், இதெல்லாம் கொஞ்சம் குறையும். வயதானவர்களாக இருக்கீங்க அல்லது ரொம்ப குழந்தைகளாக இருக்கீங்கன்னா கூட இந்த ஹெல்த் இஷ்யூஸ் பெருசா பாதிக்காது. அதுல நிம்மதியா இருக்கலாம் நீங்க. மருத்துவ செலவு குறையும். இந்த ராகு வந்து ராசிக்கு 12லயும் கேது 6ஆம் இடத்துலயும் இருக்கு. இது வந்து ஏறத்தாழ வந்து அடுத்த வருஷம் 2026 டிசம்பர் 8ஆம் தேதி வரல இதே அமைப்பு தான். 2026 டிசம்பர்ல தான் ராகு கேது பெயர்ச்சி வருது. அந்த வகையில ராகு வந்து மகரத்துக்கும் கேது கடகத்துக்கும் வரும். சோ அந்த டைம்ல ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இந்த ராகு பகவான் 12ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால விரயங்கள் நிறைய ஏற்படும். ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற விஷயத்துல கவனம் செலுத்திங்க. குறிப்பா வந்து அசட்ல அல்லது ஜுவல்லரியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். பழைய கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. 6ஆம் இடத்துல கேது. சோ கடனுடைய அழுத்தமும் இல்லாம இருப்பீங்க ஜூன் மாசத்துல இருந்து. அதற்கு முன்பு கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த 2026 பொறுத்தவரையில ஜூன்ல இருந்து சிறப்பா இருக்கு மீனம் ராசிக்கு. உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க விலகுவாங்க. ஈவன் ஒரு இடத்துல வந்து வேலை பார்க்குறீங்க, மேலதிகாரிகளுடைய டார்ச்சர் இருக்கு, அந்த இடத்த விட்டு மூவ் பண்ண நினைக்கிறீங்கன்னா ஒண்ணு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி மூவ் ஆவீங்க, இல்லைன்னா அந்த மேலதிகாரி அந்த இடத்த விட்டு மூவ் ஆகுவார். அந்த இடத்துலயே உங்களுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்க்கறீங்கன்னா ஜூன் மாசத்துல இருந்து எதிர்பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். சில பேருக்கு ஒரு நல்ல இடமாற்றம் இப்பவே மார்ச்சுக்குள்ளேயே கூட அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல சில பேர் வேலை தேடிட்டு இருப்பீங்க, வேலை கிடைக்குமான்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த குரு உச்சமாகிறதுனால புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகிறது, திருமணத்துக்கு வரன் பார்த்தீங்கன்னா செட் ஆகிறது பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் வகையில உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படும். பூர்வீக சொத்து கிடைக்கும். பூர்வீக சொத்துல சில வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வில்லங்கங்கள் தீர்ந்து பூர்வீக சொத்து கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேர் பூர்வீக சொத்தை வித்துட்டு அதில் வரக்கூடிய ஆதாயத்தால வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான வாய்ப்பும் உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து இருக்கு சில பேருக்கெல்லாம். ஸோ அப்போ 2026 ஜூன் மாசத்துல இருந்து சொத்து, நிலம், இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாவும் சுப விஷயங்கள் இருக்கு. அதே போல இந்த நேரத்துல நல்லது நடக்கும். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல கோர்ஸே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் பணம் பேமெண்ட் பண்ணாலையும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நீங்க எதிர்பார்க்கிற விரும்பிய கோர்ஸ்லேயே ஜாயின் பண்றதுக்கான சான்சஸ் இந்த காலகட்டத்துல உண்டு. வழக்குகள் இருக்கிறீங்க, வம்பு வழக்கு பிரச்சனையில இருக்கக்கூடியவர்கள் அதுல இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பும் இந்த 2026ல இருக்கு. உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு நெகட்டிவ்னாக்க அது ராசியில இருக்கக்கூடிய சனி தான். இந்த சனியுடைய தாக்கத்தை உங்களுக்கு 2026 ஜூன்ல இருந்து இந்த குரு குறைப்பார். அதனால அதோட பாதிப்பு பெரிய அளவுக்கு இல்லாம இருக்கும். இருந்தாலும் நீங்க காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடுறது சனிக்கிழமையில, கருப்பு எறும்புகளுக்கு அரிசி மாவு சர்க்கரை கலந்து அந்த அரிசி மாவை வந்து கருப்பு எறும்பு ஓட்டை இருக்கிற இடத்துல சனிக்கிழமையில தூவிட்டு வாங்க. அதே போல பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அமாவாசை நாட்கள்ல கொடுக்கறது, வறியவர்களுக்கு செருப்பு வாங்கி தர்றது, ஆடை தானம் செய்யறது, இதெல்லாமும் உங்களுக்கு வந்து இந்த சனியுடைய தாக்கத்தை குறைக்கும். நவகிரக வழிபாடு அதுவுமே செய்யுங்க, அதுவுமே அந்த தாக்கத்தை குறைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும் அப்படின்னாக்க நிதி நிர்வாகம், கம்ப்யூட்டர், ஆசிரியர் பணி, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங், சிறு கடை நடத்துறவங்க, அதே போல புரோகிதம் பண்ணக்கூடியவர்கள், ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட்டு சார்ந்த துறையில கமிஷன் ஓரியன்டா வேலை பார்க்கக்கூடியவர்கள், மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், வங்கி துறையில் இருப்பவர்கள், அரசியல் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் முன்னேற்றம். குறிப்பா இந்த அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு 2026ல வந்து தன்னுடைய கட்சியில ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு, கேண்டிடேட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் கூட இந்த 2026ல இருக்கு. அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல பூம் இருக்கு. அரசு பணியில இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பதவி உயர்வு, உயர் பதவி எதிர்பார்க்கறீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. முதல்ல இந்த 2026 பிற்பகுதி ரொம்ப சிறப்பா இருக்கு. முற்பகுதியில ஒரு நன்மையும் தீமையும் கலந்ததாக இருக்கும். அதாவது மார்ச் வரலும் பெரிய அளவுக்கு கஷ்டம் இல்லை, சில மாற்றங்கள் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம், வேலையில இதெல்லாம் ஏற்படும். ஃபேமிலி விஷயமா சில கருத்து வேறுபாடுகள்லாம் உங்களுக்கு மே மாசம் வரலும் இருக்கும். அதன் பிறகு சில பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்ககிட்ட இருந்து நீங்க விலகி இருக்க போறீங்க. பிரச்சனை கொடுத்தவங்க உங்களை விட்டு விலக போறாங்க.
அதனால நிம்மதியா இருக்க போறீங்க 2026 ஜூன் மாசத்துல இருந்து. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.